இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் நைனில் இருக்கக்கூடிய பெரியபுராணம் அப்படின்ற கவிதை பேழை தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒன்று ரெண்டு பேர் பர்டிகுலராக அந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் ஸ்பெஷலாக இந்த வீடியோ. இந்த லெசன் எழுதின ஆத்தர் சேக்கிழார் அவர்கள். அவங்கள பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த பாடலோட விளக்கம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். இந்த சோழ நாட்டோட பெருமையை சொல்ற விதமா பெரிய புராணத்துல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதான் நமக்கு இப்ப பாடமா வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அங்க வந்து காவேரி நீர் வந்து ஓடுது. அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள், வாட்டர் ரிசோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீர்நிலைகள் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் நிறைய வந்து இருக்கு. அங்க நெல்லாகட்டும், வயல்வெளி ஆகட்டும், அந்த நாடே ஒரு செழிப்பான தோற்றமா இருக்கு அப்படின்னு ரொம்ப அந்த நாடை பத்தி பெருமையா சொல்ற ஒரு பாடல் தான் இது. மொத்தம் இதுல வந்து ஏழு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு பாடத்துக்கு உண்டான விளக்கம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ நாம மேலே காமிக்கிற படங்களையும் வந்து நீங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து புரியறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரியா? இப்போ முதல் பால் பாடலுக்கு உண்டான விளக்கம் பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி சோழ நாட்டுல காவேரி நீர் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மலைகளிலிருந்து நிறைய பூக்கள் எல்லாமே அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்னா மலைகள்ல இருந்து வரக்கூடிய நீர் வந்து வர வழியிலலாம் பூக்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ அதை வந்து அந்த வர்ற வேகத்துல அங்க இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து அடிச்சுட்டு வருது. அந்த பூக்கள்ல நிறைய தேன் இருந்து இருக்கான். அந்த பூக்கள்ல எல்லா பூலுமே தேன் அப்படின்ட்டு நிறைந்திருக்கும் இல்லையா? அதனால அந்த தேனை வந்து வண்டுகள் குடிக்கிறதுக்கு அந்த வண்டுகளும் மொச்சிட்டு அந்த நீர்நிலைகள்ல வந்து அப்படியே அடிச்சு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இயற்கை சூழலா வந்து நமக்கு நல்லா வந்து பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நீர்நிலைகள் நிறைந்த நாட்டு வளத்தை உடையதான் நம்மளோட இந்த சோழ நாடு. காவேரி நீர் வந்து எங்குமே இப்படி கால்வாய் மாதிரி எங்கும் பறந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ரெண்டாவது பாடலுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். இந்த நாற்று வந்து நடுவாங்க இல்லையா? ஸோ அந்த நட்ட பிறகு கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா அதுல இருக்கக்கூடிய அந்த முதல் இலை வந்து ஒரு சுருள் விரிதான். சுருள் விரியுதுன்னா என்ன அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா அந்த சுருண்டு இருக்கக்கூடிய அந்த இலை வந்து அப்படியே விரியும். ஸோ அப்படி விரியும் போது ஓகே, இந்த இது எல்லாமே வந்து அழகா நமக்கு வந்து செடியா வர்றதுக்கு இதாயிடுச்சு. இந்த பருவத்துல நம்ம உழவர்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய களைகளை வந்து பறிப்பாங்களாம். களைகள் அப்படிங்கிறது அந்த வேண்டாத செடிகள் இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த நாற்றையும் தாண்டி வேண்டாத செடிகள் இருக்கும். செடிகள் எல்லாமே பிடுங்கி எரிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த தாவரத்துக்கு வந்து சத்துக்கள் எல்லாமே போகுமா, நம்ம நாற்றுக்கு போக வேண்டிய சத்துக்கள் எல்லாமே அந்த களைகள் வந்து அதிகமா எடுத்துக்கும். அப்ப நாற்றுக்கு வந்து அந்த அளவுக்கு சத்து கிடைக்காது அப்படின்றதுக்காக தேவையில்லாத செடிகள் எல்லாமே வந்து அப்புறப்படுத்தி தூக்கி போட்டுருவாங்களாம். இதுதான் அந்த முதல் இலை சுருள் வந்து விரியும் போது இந்த பருவம் வந்து வந்துருச்சு அப்படின்னு பார்த்த உழவர் வந்து என்ன பண்றாங்களா, அங்க இருக்கக்கூடிய களை பறிக்கிற நேரம் இதுதான், இப்போ வாங்க களையெல்லாம் பறிச்சிருவோம் அப்படின்ட்டுங்க அந்த ஒரு வேலையில வந்து இறங்குறாங்களாம். இந்த களைகளை பறிச்சு தூக்கி போடுறாங்களா, அந்த களைகளை பறிச்சு கொண்டு போறது யாரு? உழத்தியர்கள். உழத்தியர்னா உழவர் உழவர்களோட மனைவிமார்கள் எல்லாமே உழத்தியர்கள். சரியா? இந்த உழத்தியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த தண்ணிக்குள்ள இறங்கி கொண்டு போயிட்டு இருப்பாங்களா. ஓரமா இது பண்ணும்போது அந்த குளிர்ந்த முத்துக்களை ஈனும் சங்குகள், இந்த சங்குக்குள்ளதான் முத்து இருக்கும்.
சரியா? ஏன்னா இந்த ஒரு வயல்வெளியில நிறைய சங்குகள் இருக்கு. ஏன்னா அவ்வளோ வளமை வாய்ந்த ஒரு மண்ணா இருக்கு, அதனாலதான் சங்குகள் இருக்கு. அந்த முத்துக்களை ஈனக்கூடிய சங்குகள் வந்து நிறைய காணப்படுது. இவங்க ஒவ்வொரு பாதம் எடுத்து வச்சுட்டு போகும்போதும் அது வந்து அப்படி துள்ளி குதிச்சு துள்ளி குதிச்சு ஓடுதான். அந்த காட்சி நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த உழத்தியர்கள் தலையில கூந்தல் இருப்பாங்களே, அதுல வைக்கக்கூடிய அந்த மல் மணம், அந்த பூக்கள் எல்லாமே சூடியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய பூக்கள்ல தேன் வந்து அதிகமா இருக்கும். அதனால அந்த தேனை குடிக்க வண்டுகள் வரும் இல்லையா, அதே மாதிரி அந்த உழத்தியர்கள் அந்த கேர்ள்ஸ் வச்சிருக்க பூவுல வந்து அந்த வண்டுகள் முக்கிற மாதிரி ஒரு சீன்ஸும் வந்து நடந்துட்டு இருக்கான். அப்ப எவ்வளோ ஒரு ரம்யமான காட்சியா இருக்கு இல்லையா? இப்போ மூணாவது பாடல் பார்த்தலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து நமக்கு மனப்பாடம் பகுதியா வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த காடுகள், சோழ நாட்டுல காடுகள் இருக்கு இல்லையா, அந்த காடுகள் எல்லாம் கழை ஆகிய கரும்புகள் உள்ளாக்குன. களை அப்படின்னா அந்த பேம்பு இருக்கு இல்லையா, அந்த பேம்பு எப்படி வளரும் அதே மாதிரி கரும்புகள் வந்து எல்லா இடத்தையும் வந்து வளைஞ்சிருக்கு.
மூங்கில்.
சோலைகள் எங்கும் குழைகள் இது பண்ண, குழைகள் அப்படின்ற போது செடிகள்ல இருந்து ஒரு புதிய ஒரு கிளை வந்துருச்சுன்னா அதை தான் குழைன்னு சொல்லுவாங்க. எல்லா சோலையிலுமே மலர் அரும்பு இருக்கு. காடுகள் எல்லாம் கரும்புகள் இருக்கு, சோலைகள் எல்லா இடத்துலயுமே மலர் அரும்புகள் இருக்கு. மலர் அப்பதான் பூக்க தொடங்குது. ஸோ மலர் அரும்புகள் வந்து எல்லாம் இருக்கு. அண்ட் எல்லா பக்கமும் அந்த கரிய குவளை மலர்கள், குவளை மலர்னா நான் மேல காமிக்கிறேன் இல்லையா, இது வந்து குளத்தில் இருக்கக்கூடிய மலர். இது பாக்குறதுக்கு இதுதான் குவளை மலர்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் இந்த குவளை மலர் வந்து பூத்து இருக்கு. அந்த வயல்வெளியில எல்லா இடத்துலயும் சங்குகள் இருக்கு. ஏன்னா நம்ம போன இதுலயே பார்த்தோம், சங்குகள், முத்துக்களை ஈனும் சங்குகள் அப்படின்னு. ஸோ அது எல்லா இடத்துலயுமே வந்து சங்குகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, வாய்க்கால், கண்மாய், இது எல்லா இடத்துலயுமே வந்து அன்னங்கள் வந்து உலவிட்டு இருக்கு. அன்னம்ன்றது அன்னப்பறவை, சரியா? ஸோ அன்னங்கள் வந்து அப்படி நல்லா நீராடிட்டே இருக்கிற நம்மளால வந்து பார்க்க முடியுது. குளங்கள் எல்லாம் பார்க்கறது, குளங்கள் அப்படின்றது ஒரு சின்ன சைஸா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த குளங்களோட அந்த விரிவமைப்பே ஒரு பரப்பளவே ஒரு கடல் மாதிரி வந்து காட்சி கொடுக்குதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பெருசா இருக்கான். இந்த மாதிரி எந்த நாடு முழுவதும், இந்த சோழ நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய நீர்நாடு அப்படின்னு சொல்லத்தக்கதா இந்த ஒரு இடம் வந்து சோழ நாடு வந்து சிறப்பு மிக்கதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, சரியா? ஸோ காடுகள்ல என்ன இருக்கு? கரும்புகள் இருக்கு. சோலைகள்ல என்ன இருக்கு? நல்ல மலர் அரும்புகள் இருக்கு. சோலைகள்னாவே மலர் தான். ஸோ மலர் அரும்புகள் இருக்கு. எல்லா பக்கமுமே அந்த குளத்தில் பூக்கக்கூடிய குவளை மலர்கள் வந்து இருக்கு. வயல்வெளியில சங்குகள் வந்து நிறைய காண முடியுது. நீர்நிலைகள்ல வந்து அன்னங்கள், இளைய அன்னங்கள், ஓகே, அந்த வயசான அன்னங்கள் கிடையாது, நம்ம யங் ஸ்டேஜ் மாதிரி ஒன்று அன்னங்கள், சரியா? நல்லா பேர் பேரா சுத்திட்டு இருக்கு. ஸோ அன்னங்கள் வந்து பார்க்க முடியுது. இந்த கு குளங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அளவு தான், ஆனா அதையும் தாண்டி கடல் மாதிரி இந்த பரப்பளவு அப்படிங்கிறது பெருசா இருக்கு. சித்த மாதிரி ஒரு நீர் நாடு அப்படின்னு சொல்ற படக்கூடியதான் நம்மளோட சோழ நாடு. இப்போ நம்ம வந்து ஃபோர்த்து ஸ்டான்ஸாக்கு உண்டான பாடலான விளக்கத்தை வந்து பார்த்தலாம். ஸோ அன்னங்கள் விளையாடுது இல்லையா, அந்த அன்னங்கள் விளையாடக்கூடிய அந்த நீர்நிலைகள் வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனா இது நம்ம சோழ நாட்டுல ரொம்ப பெருசா இருக்கு, கடல் மாதிரி காட்சி கொடுக்குது. அப்போ அன்னங்கள் மட்டுமா விளையாடும், எருமைகள் கூட வந்து உள்ள நல்லா வெயிலுக்கு வந்து இதமா உட்காந்துட்டு போகும் இல்லையா? ஸோ எருமைகளும் அங்க வந்து மூழ்கி இருக்கிற நம்மளால பார்க்க முடியுது.
ஸோ அன்னம் உட்காண்ட வேண்டிய அந்த நீர்நிலைகள்ல எருமைகளும் வந்து தங்கி இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த ஆத்துல இருக்கக்கூடிய வாழை மீன்கள் சொல்லுவாங்க இல்லையா, வாழை மீன்கள் எல்லாமே அங்க துள்ளி குதிச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கு மரத்து மேல பாஞ்சு பாஞ்சு குதிச்சுதான். ஸோ இந்த காட்சியை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, வானத்துல வந்து வானவில் தோன்றும் இல்லையா, ஒரு வளைஞ்சு இருக்கும் இல்லையா. ஸோ ஒரு ஒரு சில நிமிஷங்களுக்கு வந்து இருக்கும், மழை பெஞ்சு முடிச்ச பிறகு வானவில் தோன்றும். இந்த வானவில் மாதிரி தான் இந்த வாழை மீன் துள்ளி குதிச்சு மறுபடியும் அது ஒரு விளையாடுற இடத்த பார்க்கும்போது இந்த மாதிரி வானத்துல தோன்றிய அந்த வானவில் மாதிரி வந்து காட்சி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து ஐந்தாவது பாடல். அதுக்கப்புறமா இந்த கட் பண்ணிலாம் வச்சிருப்பாங்கல்ல, அரிஞ்சு ஒரு ஓரமா வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த நெற்கட்டுகள் இருக்குல்ல, அந்த நெல்ல இருந்து இது பண்ணக்கூடிய அந்த நெற்கட்டு, ஓகே, அதெல்லாமே வந்து பெரிய ஒரு மலை மாதிரி வந்து குவிச்சு வச்சிருப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து மீன்களை வந்து அந்த நீர்நிலைகள்ல பிடிக்கிறாங்க இல்லையா, மீன்களையுமே நிறைய டைப்ஸ் ஆஃப் நிறைய வகையான மீன்கள் இருக்கும். அந்த மீன்கள் எல்லாத்தையுமே அதையும் ஒரு மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த முத்துக்கள் ஈன்ற சங்கு இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே ஒரு மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் அந்த தேன் நிறைய நிறைஞ்ச அந்த பூக்கள் இருக்கு இல்லையா, அதையும் மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு இதுக்குமே ஒரு பஞ்சம் அப்படிங்கிறது இந்த ஊர்ல வந்து கிடையாது, ஒரு இது அப்படின்றது கிடையாது, எல்லாமே செழிப்பா இருக்கு இல்லையா. செர்நாட்டு கதிராகட்டும், அதாவது நாட்டு கதிராகட்டும், மீன்கள் ஆகட்டும், முத்துக்கள் ஆகட்டும், பூக்கள் ஆகட்டும், அந்த மலர்கள் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு குமிச்சு குமிச்சு வச்சு வந்து ஒரு பிரகாசமான எல்லா இடத்துலயும் ஒரு வளமிக்க நாடாக இந்த சோழ நாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது ஆறாவது பாடலுக்கு உண்டான விளக்கம். அந்த நெற்கதிர்கள் எல்லாமே குவிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஏத்திட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து கீழே தள்ளிடுவாங்க. கீழே மீன்ஸ் போட்டுட்டு அந்த பெரிய வண்டிகளை வந்து கூட்டிட்டு போறக்கூடிய அந்த எருமை மாடு இருக்கு இல்லையா, இந்த எருமை மாட்டை ஒரு கூட்டங்களா நிப்பாட்ட வச்சு அந்த நெற்கதிர்கள் மேல வந்து மிதிக்க விடுவாங்களாம். ஏன்னா அப்போதான் அந்த நெல் மணிகளை அந்த நெற்கதிர்கள்ல இருந்து பிரிக்க முடியும். சரியா, இது வந்து போர் அடிக்கிறது அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து பண்ணுவாங்க. அதை மிதிக்கும் போது இது தனியா, அந்த நெல் மணிகள் தனியாகவும் அந்த மேல இருக்கக்கூடிய அந்த குறும்பு தனியாகவும் வந்துடும். ஸோ இந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது இந்த மாடுகள் சுத்தி சுத்தி அதை மிதிக்குமா, இந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது இந்த கரிய மேகங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த பொன்மலை சாரல் இருக்கு இல்லையா, அந்த மலைச்சாரல் மாதிரி அப்படியே சுத்தி சுத்தி நமக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம கடைசி பாடல் ஏழாவது பாடலுக்கு உண்டான விளக்கம் பார்க்கலாம். இந்த நாட்டுல என்னதான் இல்லை, நம்மளோட சோழ நாட்டுல என்னதான் இல்லை, தென்னை மரம் இருக்கு, செருத்தி மரம் இருக்கு, நறுமுடி முடிய நறுத்த மரம் இருக்கு, இந்த மாதிரி அப்புறம் அரச மரம், கடம்ப மரம், பச்சிலை மரம், ஒரு குளிர்ந்த மரம், குரா மரம், இது மாதிரி எல்லா வகையான மரங்களும் இருக்கு. அந்த பெரிய பெரிய அடிப்பாகமா இருக்கும்ல, பனை மரம், சந்தன மரம், இந்த மாதிரி ப மரங்களும் நம்மளால பார்க்க முடியும். இந்த குளிர்ந்த ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய மரங்களான நாகம், நீண்ட இலைகளை வந்த வஞ்சி, காஞ்சி, மலர்கள் நிறைந்த கொங்கு, இந்த மாதிரி எல்லா இடமே செழித்திருக்க நாடு தான் நம்மளோட சோழ நாடு அப்படின்னு நம்மளோட புரிய பெரிய புராணம் பாடல்ல ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காங்க. சரியா, இப்ப நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்த்தலாம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் நம்மளோட சேக்கிழார் அவர்கள். இவர் வந்து சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் இருக்காங்க இல்லையா, சோ அவங்களோட அவையில முதலமைச்சரா வந்து இருந்திருக்காங்க.
மகாகவி வித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து இவங்களை வந்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு பாராட்டி வந்து சொல்லியிருக்காங்களாம்.